பதினெட்டா பதினெட்டா பதினேழு எல்லாம்
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஆஸ்ரா பீவி. இப்போ வந்து என் ஃப்ரெண்டு வந்து கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது. அந்த பொண்ணை வந்து அவங்க கணவர் வந்து தலாக் பண்றேன்னு சொல்றாங்க. அது வந்து தலாக் வந்து என்னன்ற என்ன தெரியாம ஆண்கள் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா தலாக் பண்றேன்னு சொல்றாங்க. அது மாதிரி பெண்கள் சொல்லலாமான்னு என்று கேட்கிறார்கள்.
பெண்களும் விவாகரத்து பண்ணலாமான்னு இருக்கிறீங்களா?
ம்.
ம் அதாவது ஆண்களுக்கு எப்படி Islam த்துல கணவனை கணவனுக்கு மனைவியை பிடிக்கலங்கிற நேரத்துல தலாக் என்று சொல்லி விவாகத்தை ரத்து செய்ய அனுமதி இருக்குதோ, அதே மாதிரி பொம்பளைக்கும் புருஷனை பிடிக்காம போகும். குடிகாரனா இருப்பான், அடிச்சு உதைக்கிறவனா இருப்பான், சோறு கொடுக்க மாட்டான், ஊரு சுத்துறவனா இருப்பான், பொம்பளை பிடிக்கையா இருப்பான், எய்ட்ஸ் நோயாளியா இருப்பான், குஷ்டரோகியா இருப்பான், ஆண்மையே இல்லாதவனா இருப்பான். இவனோட எல்லாம் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் வாழணுமா? அப்படி Islam சொல்லல. ஒரு ஆண்மனுக்கு எப்படி ஒரு பெண்ணை பிடிக்கலங்கும் போது விவாகரத்து செய்யலாமோ, அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு புருஷனை பிடிக்காட்டாலும் ரத்து செய்யலாம். ஆண்கள் யூஸ் பண்ணிடுறாங்க, பெண்கள் யூஸ் பண்றது இல்ல. அதனாலதான் அந்த பெரிய இல்லைங்கிற மாதிரி தெரியுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வர்றாங்க, வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவர் நல்லவர், அவருடைய குணத்தில நடவடிக்கையில நான் எந்த குறையும் காணல, நல்ல தங்கமான மனுஷங்கிறாங்க. என்னுடைய புருஷன் தங்கமான ஆளு, கெட்ட பழக்கம் இல்ல, நல்ல இபாதத்து, இரையச்சம் எல்லாமே இருக்கு, நல்ல மனுஷன். ஆனால் அவரோடு நான் வாழ்ந்தால் நான் தப்பு செய்து விடுவேனே என்று பயப்படுகிறேன். அந்த அம்மா சொல்லுது, வலாக்கின்னி அக்ரஹுல் குஃப்ர ஃபில் Islam, Islam த்துல இருந்துகிட்டே குஃப்ராயிருவானோன்னு பயப்படுறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் அவர் வந்து பூரணமா இல்ல. விஷயம் தான். ஆள் நல்லா இருந்தா போதுமா? ஆள் நல்ல தலை இருந்தா போதுமா? சோறு கொடுத்தா போதுமா? குணம் இருந்தா போதுமா? தாம்பத்திய வாழ்க்கையில ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷப்படுத்தணும் இல்லையா? அதை சொல்லாம இந்த அம்மா வேற மாதிரி சொல்லுது. எப்படி சொல்லுது? வலாக்கின்னி அக்ரஹுல் குஃப்ர ஃபில் Islam, நான் அவரோட வாழ்ந்தால் Islam த்துல இருந்துகிட்டே நான் வந்து தப்பா போயிருவேன்னு பயப்படுறேனே அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஏதுன்னு விழாவாரியாவில கேட்கல. இதெல்லாம் கேட்க கூடாது. பிடிக்கலன்னா அது நம்ம விளங்கிக்கணும், இதான் இருக்கும். இதை போட்டுட்டு பய விஷயத்தை விளக்கி என்ன விஷயம் அப்படி கேட்டுலாம் இருக்கக்கூடாது. அப்படியா, சரி, அவர் உனக்கு என்ன மகர் கொடுத்தாரு கேட்கிறாங்க. இந்த தோட்டத்தையே கொடுத்திருக்கிறாரு. பாருங்க மகர் எப்படி இருந்துச்சு, தோட்டத்தை கொடுத்தாரு. சரி, அதை நீ திருப்பி கொடுத்துறியா? என்ன அவர் சைடுல ரத்து கேட்கல, நீ தான் இப்ப கம்ப்ளைண்ட் பண்ற. அதனால அவர் ரத்து பண்ணாருன்னா உனக்கு மகரை திருப்பி வாங்க ரைட் இல்ல. நீனா கேட்கறதுனால உனக்கு என்ன மகர் அவர் கொடுத்தாரோ தருத்தீன ஹதீகத்தஹு, அவர் தந்த தோட்டத்தை நீ திருப்பி கொடுக்க சம்மதமா கேக்குறாங்க. ஓ சம்மதம், உடனே ரத்தாகி விட்டது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, சம்மதம் தானே, நீ பொண்டாட்டி இல்ல, அவர் புருஷன் இல்ல. அதே நேரத்துல நாளைக்கு போய் கல்யாணம் பண்ணிவிடாத, ஒரு மாசம் வெயிட் பண்ணிக்க, ஒரு மாத விடாய் காலம் இத்தா இருந்துட்டு இதாண்டா ஒரு மாச காலம் கல்யாணம் பண்ணாம அப்புறமேல கல்யாணம் பண்ணிக்க. உன்னுடைய சைட்ல இருந்து இந்த ஆப்ஷன் வந்ததுனால ஒரு மாச காலம் வெயிட் பண்ணி நீ வேற கல்யாணம் பண்ணிக்கமா அப்படின்ட்டாங்க. எவ்வளவு அழகான மார்க்கம். சில அத்தனை சொல்லுது, ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி சந்தோஷமா இருக்கிறது குடும்ப வாழ்க்கை, என்ன பிரிக்க முடியாத பந்தமா, நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும், கெட்டு போயிடக்கூடாது, வழி தவறி போ, அதான் பாவம். விபச்சாரம் தான் குற்றம். முறைப்படி ரத்து வாங்கிட்டு கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நடத்துறது எத்தனை கல்யாணம் பண்ணாலும் தப்பு இல்ல. வழங்குதா? அந்த புருஷனும் சரியில்லை, அந்த புருஷனும் சரியில்லை, அந்த புருஷன், அதெல்லாம் தப்பே கிடையாது. அப்படி ஆக்கி வச்சுட்டாங்க சமுதாயத்துல. சந்தோஷம் இல்லாட்டாலும் கொடுமை இருந்தாலும் அக்கிரமக்காரனா இருந்தாலும் இது வேற வழியே இல்லை. அது வந்து Islam த்தில் கிடையாது, வேற சமூகத்திலிருந்து நமக்குள்ள நுழைஞ்ச பழக்கம். அதனால பெண்களுக்கு அந்த உரிமை Islam வழங்கி இருக்குது. குற்றச்சாட்டுகளும் பதில்களும் அந்த புஸ்தகத்துல முதல் பாகத்துல இது பற்றி விரிவாக விளக்கம் தரப்பட்டிருக்கு. பார்த்து.